அனைவருக்கும் வணக்கம். இறையன்பு ஐயா அவர்களுடைய நீர்க்குமிழி நினைவுகள் அதை படிச்சிட்ருக்குறோம். இதை பார்க்கலாம். 5000 ஆண்டுகளுக்கு முன் நாம் வேட்டையாடுவது வீரமாக இருந்தது. 500 ஆண்டுகளுக்கு முன் பல பெண்களை மணப்பது நியாயமாக இருந்தது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு குழந்தை திருமணம் வழக்கமாக இருந்தது. 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்களுக்கு மட்டுமே சொத்துரிமையில் பங்கு என்று சட்டம் சொன்னது. ஆனால் இன்று இவையெல்லாம் மாறிவிட்டன. சில நாடுகளில் ஆனால் இன்று இவையெல்லாம் மாறின. சில நாடுகளில் இன்னமும் வேட்டையாடுவது அனுமதிக்கப்படுகிறது. ஒரே சதுர மீட்டர் இடைவெளியில் நியாயங்களும் தர்மங்களும் மாறிப்போய் விடுகின்றன. ஒரே சதுர மீட்டர் இடைவெளியில் நியாயங்களும் தர்மங்களும், வீரத்திற்கான விளக்கமும் அறிவுக்கான பார்வையும் வேறுபட்டு போகின்றன. எதனை நிரந்தரமாக சொல்வது? 400 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த ஆங்கிலத்தை இன்று வாசித்தால் ஒரு வரி கூட விளங்காது. இலக்கியம், கலை, மொழி போன்றவற்றை பற்றிய பார்வைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. சில மொழிகள் பேச்சு வழக்கிலிருந்தே நழுவி ஏடுகளோடு மாத்திரம் உயிர் வாழ்கின்றன. ஒரு இயற்கையின் சீற்றத்தில் அப்படியே வாழ்க்கை புரட்டி போட்டு விடுகிறது. பறவைகளும் சிறிதும் கவலைப்படாமல் அதை ஏற்றுக்கொள்கின்றன. அவை கத்தியோ அனந்தியோ ஆர்ப்பாட்டம் செய்யாமல் மரணத்தை ஏற்றுக்கொண்டு வருகின்றன. நீர்க்குமிழியின் தத்துவம் மனிதர்களை விட வாயற்ற ஜீவன்களுக்கு இன்னும் தெளிவாக அத்துப்படியாகிறது. ஒரு நொடியில் மரணமும் ஜனனமும் சந்தித்து கொள்வதை பார்க்கலாம். பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு பெண் ஒரு நொடி தாமதமாக அவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சையில் குழந்தை இறந்து பிறந்தது. மருத்துவம் படித்த இன்னொரு பெண் தாயாகும் மருத்துவர் திடீரென்று வலிக்க மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டார். இரட்டை குழந்தைகள் என ஏற்கனவே ஊடுகதிர் மூலம் அறியப்பட்டிருந்தது. குழந்தைகளுக்கு கொடி சுற்றி இருக்கிறது என்று பேறு காலத்திற்கு முன்பே பிரசவம் செய்வித்தனர். வெப்பகத்தில் வைத்து பாதுகாத்து பார்த்தனர். இரண்டுமே நீடிக்காமல் இறந்து போயின. எதற்கு தந்து பறித்து கொள்ள வேண்டும் என்கிற ஆதங்கம் அவர்கள் குடும்பம் முழுவதும். 8 மாதங்கள் குழந்தைகளை வயிற்றில் சுமந்த தாயின் வேதனை வேறு யாருக்கும் வருவதில்லை. முடிந்து ஒரு காலகட்டத்தில் மனிதன் தன் சொத்துக்களால் வயலில் இருந்த பயிர்களையும் களத்தில் இருந்த கால்நடைகளையுமே கருதியிருந்தான். அவன் உடைமையாகவும் உழைப்பாகவும் இருந்த அவற்றிற்கு திடீரென ஊறு வரும்போது அப்படியே நொறுங்கி போவான். அவனுடைய அத்தனை சொத்துக்களும் பறிபோயின. ஆனால் எழுந்திருக்க முடியாமல் போனது. அவன் தன்னுடைய ஆற்றல்களையும் ஆதாரங்களையும் திரட்டி எழுவதற்குள் அவனுடைய ஆயுளில் பெரும்பகுதி அழிந்து விடுகிறது, கழிந்து விடுகிறது. எனக்கு தெரிந்த 3-4 ஆண்டுகள் தொடர்ந்து மழை பெய்யாததில் அத்தனை செல்வத்தை அடகு வைத்த வேளாண் பெருமக்களையும் ஒரு ஊரே ஒன்றுமின்றி போனதையும் படித்திருக்கிறேன். நமக்கு ஏற்படுகிற திருப்தி கூட நீர்க்குமிழி போலத்தான். வயிறு நிறைய சாப்பிட்டவுடன் போதும் என்று சொல்லி எழுந்திருப்பவன் திருப்தி அடைந்து விட்டதைப் போல தோன்றும். ஆனால் அடுத்த வேளையிலே அவன் எதிர்பார்த்த ருசியில் உணவு கிடைக்காவிட்டால் அது எரிமலையாக ஆகிவிடுகிறது. பணி கிடைத்தால் போதும் என என்கிற வேலையில்லா பட்டதாரி பணி கிடைத்ததும் பதவி உயர்வு மேல் வரும்படி பல சலுகைகள் என்று மற்றவர்களையும் பார்த்து தொடர்ந்து ஆசைப்பட்டு கொண்டே இருப்பதை பார்க்கலாம். தான் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக இருத்தல் தனக்கு வரவு இருக்கிறது, வழங்கியிருக்கிறது என்பதற்காக நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதை கூட அவன் உணராமல் போய்விடுகிறான். நன்றி உணர்வு கூட நீர்க்குமிழி போலத்தான். எதை கொடுத்தாலும் அந்த நொடியோடு விசுவாசம் மறைந்து போகிறது. அடுத்த வேளை தராவிட்டால் ஆத்திரமே வருகிறது. யாருக்கு நன்றி செய்தோமோ அவர்கள் நமக்கு எதிராக நடப்பதை பார்க்கலாம். மனிதர்கள் நம்மிடம் பணிவாக நடந்து கொள்வதை போன்ற பாசாங்கு எதுவும் இல்லை. எனக்கு இது போன்ற சம்பவங்கள் அதிகமாக அத்துப்படி. நான் பணிபுரிந்த துறையில் ஒரு அலுவலர் அரசியல் காரணமாக தூக்கி அடிக்கப்பட்டார். அவர் தன் குடும்ப பின்னணியை காரணங்காட்டி மாற்றல் வேண்டும் என அடிக்கடி என்னை நச்சரிப்பார். இவர்களெல்லாம் தங்களுக்கு சாதகமான சூழல் வரும்போது நடந்து கொள்ள தோரணையே வேறு. இவருடைய பிரச்சனை உரிய இடத்தில் சொல்லி இவருடைய மாறுதலுக்கு வழிவகுத்தேன். இப்போது இவருக்கு சாதகமான மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டன. வழியில் பார்க்கும் போதெல்லாம் இவருடைய கண்களின் கண்களை சந்திப்பது கூட இல்லை. என்னை பார்த்தால் வணக்கம் வைக்க வேண்டுமா? எனவே கண்டு கொள்ளாத போல செல்கிறார். உடம்பில் இருக்கும் உறுதியும் சத்தும் எப்போதும் இருக்கும் என எண்ணுபவர்கள் ஏமாந்து போகிறார்கள். ஒரு விபத்தில் எலும்பு முறிந்தால் அங்கே ஊனமாகி போகிறார்கள். நமக்கு யாருடைய தயவும் தேவையில்லை என என்பவர்கள் மற்றவர்கள் தயவோடு தான் காலை கடன்களை கூட கழிக்க வேண்டிய நிலை. உடலில் வலிமை நிரந்தரம் அல்ல, அது நீர்க்குமிழியே. எந்த நொடியிலும் நம் உடம்புக்குள் ஏதேனும் ஒரு கோளாறு கிளம்பலாம். சில பெற்றோர் எப்போதுமே தாங்கள் திடமாக இருப்பதால் எண்ணம் இருமாந்து நடப்பார்கள். குழந்தைகள் அடிமைகளாகவும் பணியாளர்களாகவும் நடத்துவார்கள். அவர்களை மனிதர்களைப் போல நடத்தி அனுஷ்டிக்கா மாடு போல நடத்தி மானபங்கப்படுத்துவார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆன்மா இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆன்மா இருக்கிறது. அதற்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் சுடரை யார் ஊதி அணைக்க முயன்றாலும் அவர்களுக்கு அது ஆதங்கமாக மாறிவிடுகிறது. அனுசரித்து போகாத பெற்றோரை குழந்தைகள் மதிப்பதில்லை, மன்னிப்பதில்லை. மீண்டும் நாளை இதே நூல் வாசிப்பை தொடர்.